தமிழ்நாட்டு தமிழர்கள் முதல் உலகத் தமிழர்கள் வரை அனைவருக்கும் அன்பு வணக்கம். அன்பிற்கும் மதிப்பிற்கும் உரிய தமிழர்களே, ஒரு நான்கு நாட்கள் சென்னையிலே தங்கி தமிழ் தேசிய களப்பணியாளர்கள் பலரையும் சந்தித்து அடுத்த கட்ட தமிழ் தேசிய நகர்வு பயணம் களம் குறித்து விரிவாக கலந்துரையாடிவிட்டும் பல்வேறு சமூக வலைதளங்களின் அழைப்பை ஏற்று எட்டு சமூக வலைதளங்களில் நடைமுறை அரசியல் குறித்த எமது கருத்தையும் நிலைப்பாடுகளையும் அந்த வலைதளங்கள் மூலம் உலகத் தமிழர்களின் கவனத்திற்கு கொண்டு சென்றுவிட்டு திருநெல்வேலி திரும்பினேன். இதற்கிடையே நம்முடைய திராவிட மாடல் அரசின் முதலமைச்சர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்கள் கேரள மாநிலத்திலே இருக்கிறார். ஏன் மாண்புமிகு முதல்வர் அவர்களின் இந்த பயணம் என்று சொன்னால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வைக்கத்திலே ஒடுக்கப்பட்ட மக்களின் மனித உரிமைகளுக்காக நடைபெற்ற போராட்டத்திலே அன்றைக்கு பேராய கட்சி, அதாவது காங்கிரஸ் கட்சியிலே இருந்த ஈவேரா பெரியார் அந்த போராட்டத்திலே கலந்து கொண்டு கைது செய்யப்பட்டார் என்கின்ற ஒரு செய்தி. அதற்குள்ளே எவ்வளவு பெரிய உண்மைகள் இருக்கிறது என்று நமக்கு தெரியல. அந்த வைக்கம் போராட்டத்தினுடைய நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் கேரளா செல்கிறார் என்று கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பு ஊடகங்களிலே செய்தி வெளியானது, நாலு இதழ்களில். அதை பார்த்து கடந்த ஒன்பதாம் தேதி நான் சென்னையிலிருந்து ஒரு அறிக்கை வெளியிட்டேன், எல்லா ஊடகங்களுக்கும் அனுப்பி வைத்தேன். குறிப்பாக வைக்கம் நூற்றாண்டு விழாவிலே பங்கெடுக்க செல்கிற நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஏற்கனவே இருக்கக்கூடிய முல்லை பெரியாறு அணை சிக்கல் தொடர்பாக குறிப்பாக பத்து நாட்களுக்கு முன்னால் ஆண்டுதோறும் பராமரிப்பு பணிகள் என்கின்ற பணிகளை குறிப்பிட்ட காலத்தில் நம்முடைய நீர்வளத்துறை அலுவலர்கள் அங்கே மேற்கொள்ள வேண்டும். அதற்காக பராமரிப்பு பணிகளுக்காக தளவாட பொருட்களை அந்த வல்லக்கடவு வழியாக முல்லை பெரியார் அணைக்கு எங்களுக்கு ஒரு சாலை போக்குவரத்து அனுமதி தாருங்கள் என்று நீண்ட காலமாக கேரள அரசிடம் கோருகிறோம். இதுவரைக்கும் அனுமதி தரவில்லை. ஆனால் அந்த வல்லக்கடவு வழியாக, தரை வழியாக, மலைகளின் இடுக்கு வழியாக அந்த பொருள்களை கொண்டு செல்வதற்கு நாம் ஏற்கனவே ஒரு வழித்தடம் அமைத்து வைத்திருக்கோம். நம்முடைய நீர்வளத்துறை, பொதுப்பணித்துறை அமைத்து வைத்திருக்கிறார். அந்த வழியாக கொண்டு செல்லும் போது கேரளா காவல்துறை அதை தடுத்து நிறுத்திவிட்டனர். உங்களுக்கு அனுமதி கொடுக்கப்படவில்லை, நீங்கள் கேரள அரசோடு, நீர்வளத்துறையோடு அல்லது பொதுப்பணித்துறையோடு முறையாக அனுமதி பெற்று வாருங்கள் என்று தடுத்து நிறுத்திவிட்டார். இந்த கேரள காவல்துறை இத்தகைய தமிழ்நாட்டு உரிமை மறுப்பை, அடாவடித்தனத்தை இந்த திராவிட மாடல் அரசு கண்டுகொள்ளவும் இல்லை, காதில் வாங்கவும் இல்லை. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய முல்லை பெரியாறு பாசன உழவர்கள் அந்த முல்லை பெரியார் பாசன உரிமைக்காக பல்வேறு கட்ட போராட்டங்களை முன்னெடுத்திருக்கக்கூடிய நம்முடைய அன்பிற்குரிய தம்பி அன்வர் பாலசிங்கம் தலைமையிலே தேனியிலே அந்த பகுதியில் இருக்கக்கூடிய உழவர் அமைப்புகளை திரட்டி மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி இருக்கிறார். அதே போல நம்முடைய தமிழ்நாடு விவசாய சங்கங்களின் கூட்டமைப்பு தலைவர் நம்முடைய மதிப்புக்குரிய அண்ணன் பி ஆர் பாண்டியன் அவர்கள் தலைமையிலும் அங்கே போராட்டம் நடத்தி தமிழ்நாடு காவல்துறை இவர்களை கைது செய்து ஒரு நாள் மண்டபத்தில் அடைத்து வைத்துவிட்டு மாலையிலே விடுதலை செய்திருக்கிறார்கள். சரி, இந்த போராட்டங்களுக்கு பிறகாவது நம்முடைய நீர்வளத்துறை அமைச்சர் அண்ணன் துரைமுருகன் வாய் திறந்தாரா என்றால் திறக்கவில்லை. அதன் பிறகுதான் கடந்த ஒன்பதாம் தேதி கேரள செல்லுகின்ற மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கூடுதலாக ஒரு நாள் அங்கே தங்கி கூட முல்லை பெரியார் அணையில் அந்த சிற்றணையை சீரமைப்பு செய்ய வேண்டும், வலிமைப்படுத்த வேண்டும். ரெண்டாயிரத்தி ஆறிலே மூன்று முறையும் ரெண்டாயிரத்தி பதினொன்றிலே இரண்டு முறையும் உச்ச நீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையிலே சிற்றணையை பலப்படுத்த வேண்டும். தொடங்கப்பட்ட காலம் என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது மக்கள் திலக மாக்கோர ஆட்சி காலம். அப்படியானால் அங்கே ஒரு இருபது, இங்கே ஒரு இருபத்தி நாலு, நாற்பத்தி நாலு ஆண்டு காலமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதிலே தொடங்கப்பட்ட அணையை வலிமைப்படுத்தக்கூடிய அந்த பணி நாற்பத்தி நான்கு ஆண்டு காலமாக நிலுவையில் இருக்கிறது. ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல உச்ச நீதிமன்ற தீர்ப்பிலையும் சிற்றணையை வலிமைப்படுத்திவிட்டு நூத்தி நாற்பத்தி ரெண்டு அடி என்பதை நூத்தி ஐம்பத்தி ரெண்டு அடிக்கு நீர்மட்டத்தை உயர்த்தி கொள்ளலாம் என்று உச்ச நீதிமன்ற ஐந்து முறை தீர்ப்பு சொல்லியிருக்கிறது. இன்றைய வரைக்கும் அந்த சிற்றணையை வலிமைப்படுத்தவில்லை. நான் ஏற்கனவே அந்த அணை பகுதிக்கு சென்று பார்வையிட்டேன். பார்வையிட்ட போது சிற்றணை என்பது முல்லை பெரியார் பேரணைக்கு அருகிலே மேற்கு பகுதியிலே ஒரு ஐம்பது அறுபது அடி நீளம் அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு தடுப்பு அணைதான். அது முல்லை பெரியார் அணையை கட்டும் போது நீரை மடைமாற்றி விடுவதற்காக மலையை குடைந்த ஒரு சிறு பகுதி. அந்த பகுதியிலே அந்த சிற்றணையை வலிமைப்படுத்துவதற்கு பேபி டேம் என்று அவர்கள் சொல்கிறார். ஒரு இருபத்தி ஏழு மரங்களை மட்டும் வெட்ட வேண்டும். அந்த இருபத்தி ஏழு மரங்களை வெட்டுவதற்கு அனுமதி கேட்டு இன்றைக்கு ஐந்து ஆண்டுகள் ஆகிவிட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணிலே ஆட்சி கட்டல் ஏறிய திராவிட மாடல் அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு பிற்பகுதியிலே அந்த மரங்களை வெட்டுவதற்கு அனுமதி தந்த கேரள அரசுக்கு நன்றி என்று நம்முடைய திராவிட மாடல் அரசினுடைய மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேரிலே ஒரு அறிக்கை வந்தது. பிறகு பார்த்தால் அப்படி ஒரு அனுமதியே தரவில்லை. அப்படி அனுமதி தந்ததாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய அலுவலகத்துக்கு எந்த அலுவலர் செய்தி சொன்னார்? பொதுப்பணித்துறையா, நீர்வளத்துறையா, வேளாண்மை துறையா? அப்படி தவறான செய்தியை கொடுத்த அந்த அலுவலர் மீது முதலமைச்சர் அலுவலகம் நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டுமா வேண்டாமா? எதுவுமே நடக்கவில்லை. இதையெல்லாம் சுட்டிக்காட்டி முதலமைச்சர் அவர்கள் இந்த பயணத்தை பயன்படுத்திக் கொண்டு தோழமை அமைப்பாக இருக்கக்கூடிய இந்திய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அந்த தோழமையை பயன்படுத்தி கொண்டு கேரளாவுடைய மாண்புமிகு முதலமைச்சர் பினராயி விஜயன் அவர்களிடம் சிற்றணையை வலிமைப்படுத்துவதற்கு உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் கேரள அரசு அனுமதி தர வேண்டும். ஆண்டுதோறும் பராமரிப்பு பணிகளை மேற்கொள்வதற்கு கொண்டு செல்லக்கூடிய தளவாட பொருள்களை தடுத்தது ஏன்? பேச்சுரை நடத்தி வினாக்களை எழுப்பி தீர்வு பெற வேண்டும். அதே போல நீண்ட காலமாக மக்கள் மாக்கோரா காலத்தில தான் எங்க தென்காசி மாவட்டத்தில், அன்றைக்கு திருநெல்வேலி மாவட்டம், செண்பகவல்லி தடுப்பணை என்கின்ற அந்த தடுப்பணை சிதைக்கப்பட்டு கிடக்கிறது ஐம்பது ஆண்டு காலமாக. மக்கள் தலைவர் மாக்கோரா காலத்திலே அந்த அணை பகுதி கேரள பகுதியில் இருக்கிறது என்று தவறான கண்ணோட்டத்தோடு எப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றிலே கண்ணகி கோயில் தமிழ்நாட்டுக்குள்ளே இருந்தாலும் கண்ணகி கோயில் கேரளாவில் இருப்பதை போல ஒரு மாய தோற்றத்தில் அதை சீரமைப்பதற்கு கேரள அரசிடம் அனுமதி கோரினாரோ கருணாநிதி அவர்கள், அதே போல மாக்கோரா அவர்களும் விவரம் தெரியாமல் பத்து லட்சம் ரூபாய் அனுப்பினார். அந்த பத்து லட்சம் ரூபாய்க்கு எந்த வட்டியும் இல்லாமல் ஒரு நான்கு ஆண்டுகளுக்கு முன்னால் மீண்டும் அனுப்பிவிட்டார்கள் தமிழ்நாடு அரசுக்கு கேரள அரசு. அந்த செண்பகவல்லி அணை தொடர்பான அந்த சிக்கலையும் பேச வேண்டும். முல்லை பெரியாறு அணை சிற்றணை வலிமைப்படுத்த வேண்டும். ஆண்டுதோறும் நடைபெறக்கூடிய பராமரிப்பு பணிகளுக்கு எந்த தடையும் கேரள அரசு விதிக்கக்கூடாது. வல்லக்கடவுளை சாலை போக்குவரத்துக்கு அனுமதி தர வேண்டும். அதே போல தெற்கே நெய்யாற்றங்கரை இடதுகரை கால்வாய் ஒரு பதினாலாயிரம் ஏக்கர் ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டிலிருந்து நெய்யாற்றங்கரை இடதுகரை கால்வாயினுடைய மதகுகளை மஞ்சு வலையிலே அடைத்து வைத்திருக்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலிலே பெருந்தலைவர் காமராஜர் முதலமைச்சராக இருக்கிற பொழுது அங்கே கேரளாவில் இருக்கக்கூடிய முதலமைச்சராக இருந்த சங்கர் அவர்களும் ஏழு கிலோமீட்டர் நடந்து சென்று ஒரு கால்வாயினுடைய மதகை திறந்து வைத்திருக்கிறார். ரெண்டு மாநில முதலமைச்சர்கள் ஒரு பதினாலாயிரம் ஏக்கருக்கு. நெய்யாறு இடதுகரை கால்வாய் சிக்கல் இப்படி இருக்க நெய்யாறு பகுதியை தமிழ்நாட்டோடு சேர்த்திருக்கப்பட வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு மொழிவழி மாநிலம் பிரிக்கின்ற பொழுது ஆனால் சேர்க்கப்படலை. திருவிதாங்கூர் சமஸ்தான பகுதி அது. ஆனாலும் அந்த இரண்டு முதலமைச்சர்களும் ஏழு கிலோமீட்டர் ஆறு காணி எட்டு காணி ஏழு தேசம் என்கின்ற பகுதிக்கு சென்று மஞ்சிவலை என்கின்ற இடத்துல அந்த மதகை திறந்து வைத்திருக்கிறார்கள். அங்கே கல்வெட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி ஏழுல இருந்து இந்த பாசன உரிமை மறுக்கப்பட்டிருக்கிறது. அதை பற்றியும் பேசுங்கள். நீண்ட காலமாக மதுரை மாவட்டம், தேனி மாவட்டம், உத்தமபாளையம் வட்டம், வண்ணாத்திப்பாறையில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு எல்லைக்குள் இருக்கக்கூடிய சேரன் செங்குட்டுவனால் கட்டப்பட்ட கண்ணகி கோவிலை கோட்டத்தை சீரமைப்பதற்கு, கண்ணகி வழிபாடு நடத்துவதற்கு சித்திரை மாதம் முழு நிலவு நாள் அன்று தமிழர்களுடைய வழிபாட்டு உரிமை உறுதி செய்வதற்கு ஒரு பாதை அமைக்க வேண்டும் என்கின்ற நீண்டகால கோரிக்கை. இந்த கண்ணகி கோயில், முல்லை பெரியார் அணை, செண்பகவல்லி அணை, நெய்யாற்றங்கரை இடதுகரை கால்வாய் இந்த சிக்கல்களை பேச வேண்டும் என்று அறிக்கை கொடுத்தேன். மாலை முரசொலி வந்தது, மற்ற ஊடகங்களுக்கு எல்லாம் சென்றது அதே கோரிக்கையை. ஆனால் கண்ணகி கோயிலை சொல்லவில்லை, செண்பகவல்லி அணையை சொல்லவில்லை, நெய்யாற்றங்கரை இடதுகரை கால்வாயை சொல்லவில்லை. நம்முடைய மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் பச்சை தமிழர் அண்ணாச்சி எடப்பாடி பழனிசாமி சட்டப்பேரவையிலே கேள்வி எழுப்பினார். நீங்கள் செல்வதே செல்கிறீர்கள் கேரளாவுக்கு, முல்லை பெரியார் அணை தொடர்பான பேச்சுவார்த்தை தொடங்குங்கள், நல்ல தீர்வை காண்பதற்கு ஏற்ற வழித்தடத்தை அமைத்து விட்டு வாருங்கள் என்று அண்ணாச்சி எடப்பாடி பழனிசாமி அவர்களும் சட்டப்பேரவையிலே குரல் கொடுத்தார். அதற்கு பிறகு மூத்த அமைச்சராக இருக்கக்கூடியவர் அந்த டங்ஸ்டன் அந்த சுரங்கம் தொடர்பான அந்த திட்டத்தை பற்றி பத்து மாதங்கள் நீங்கள் என்ன செய்து கொண்டிருந்தீர்கள் என்று ஆவேசமாக கேட்ட நம்முடைய மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அண்ணாச்சி எடப்பாடி பழனிசாமியின் அந்த போர்க்குரலை தாங்கிக் கொள்ள முடியாமல் அந்த மூத்த அமைச்சர், நீர்வளத்துறை அமைச்சர் காட்டு கத்து கத்துகிறார் சட்டப்பேரவை. ஆனால் தன்னுடைய தொகுதிக்காக, தமிழ்நாட்டு மக்களுடைய நலனுக்காக தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் அன்பிற்குரிய ஆற்றல் மறவர் தம்பி வேல்முருகன் அவர்கள் ஒரு நிமிடம் கூட பேசினாலே அவரை கடித்து குதறுபோல் கத்துகிறார் நம்முடைய மதிப்பிற்குரிய நம்முடைய பகுதியைச் சேர்ந்த மாண்புமிகு அண்ணாச்சி அப்பாவு அவர்கள், பேரவை தலைவர். ஆனால் ஒரு அமைச்சர் சட்டமன்ற விதிகளுக்கு முரணாக காட்டு கத்து கத்துகிறார். அண்ணாச்சி எடப்பாடி பழனிசாமியினுடைய அந்த ஒற்றை கேள்விக்கு சரியான விடை சொல்ல முடியாமல் அதற்கு பிறகு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அந்த டங்ஸ்டன் தொழிற்சாலை அல்லது சுரங்கம் தோண்டப்படுமேனால் தமிழ்நாட்டு அரசு தீர்மானத்தை மீறி இந்திய அரசு செயல்படுமானால் நான் முதலமைச்சராகவே இருக்க மாட்டேன். எதிர்க்கு எதிர்த்து போராட வேண்டியதானே? மாநில சுயேட்சை கேட்கக்கூடிய கட்சி தானே, மாநில சுயேட்சை கொள்கை கொண்ட கட்சி தானே திராவிட முன்னேற்ற கழகம். திராவிட மாடல், திராவிட மாடல் என்று தம்பட்டம் அடிக்கிற இந்த அரசை, திமுக அரசை நாங்கள் கேட்கிறோம். டங்ஸ்டன் சுரங்கப்பாதை தடுத்து நிறுத்துவோம். திராவிட முன்னேற்ற கழகம் களத்தில் இறங்கும். பாசிச பாஜக அரசை நீ நிறைவேற்றி பார் என்று அறைகூவல் விடுக்க வேண்டியதானே. அந்த துணிச்சல் மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு இல்லை. ஆகையினாலே தான் நாங்கள் நீண்ட காலமாக சொல்கிறோம், நீர்வளத்தை, நிலவளத்தை, காட்டு வளத்தை, கனிம வளத்தை, ஆற்று வளத்தை, ஆற்று நீர் ஊற்று வளத்தை, கடல் வளத்தை, தமிழ்நாட்டின் ஒட்டுமொத்த சுற்றுப்புற சூழலை, இயற்கை வளங்களை பாதுகாக்க வேண்டுமானால் மண்ணின் மைந்தன் பச்சை தமிழன் பெருந்தலைவர் காமராஜரை போல் ஒரு முதலமைச்சர் தேவை. அதற்கு தமிழ் தேசிய அரசியலை தீர்வு என்ற அடிப்படையிலே நாற்பத்தி ஐந்து ஆண்டு காலமாக, ஐம்பது ஆண்டு காலமாக நம்முடைய மாபெரும் தலைவர்களாக இருந்த தமிழர் தந்தை சீபா ஆதித்தனார், சிலம்பு செல்வர் மபொசி, முத்தமிழறிஞர் கி ஆ பெ விஸ்வநாதன், இந்த தலைவர்கள் வழியிலே இந்த தமிழ் தேசியத்தை நாங்கள் தூக்கி சுமந்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் என் போன்ற எளிய தமிழர்களும் குரல் கொடுத்த பிறகு, பதிவு செய்த பிறகு முல்லை பெரியார் அணை குறித்து நாங்கள் பேசுகிறோம், நானும் முதலமைச்சரோடு போகிறேன் என்று நம்முடைய மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் அண்ணாச்சி துரைமுருகன் அவர்கள் சட்டப்பேரவையில் தெரிவித்திருக்கிறார். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கேரளாவிலே தங்கியிருக்கிறார். என்ன நடைபெறுகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். முல்லை பெரியார் அணை சிக்கல், செண்பகவல்லி அணை சிக்கல், நெய்யாறு இடதுகரை கால்வாய் சிக்கல், கண்ணகி கோவில் சிக்கல், இந்த சிக்கல்களில் முழுமையான சரியான தமிழ் தேசியத்தை நலன் கருதி ஒரு நல்ல தீர்வுக்கு வர வேண்டுமேனால் மீண்டும் தமிழக கேரள எல்லைகளை அளவீடு செய்து தமிழ்நாட்டு நிலப்பரப்புகளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு மொழிவழி மாநில சீரமைப்பின் போது தமிழகம் இழந்த பகுதிகளை தேவிகுளம், பீர்மேடு, நெய்யாற்றங்கரை, நெடுமண்காடு, கொச்சி சித்தூர், பாலக்காடு வரை தமிழ்நாட்டு பகுதியோடு சேர்க்க வேண்டும். அதற்கான சூழல் உருவாகும் என்று தமிழ்நாட்டு திராவிட மாடல் அரசு ஒரு எச்சரிக்கையை கேரள அரசிற்கும் ஒன்றிய அரசிற்கும் தெரிவித்தால் ஒழிய இதற்கு நல்ல தீர்வு காண முடியாது. அவர்கள் தெரிவிக்கிறார்கள் இல்லையோ, தமிழ் தேசிய களப்பணியாளர்கள், தமிழ் தேசிய இயக்க தலைவர்கள் நாங்கள் அந்த கோரிக்கைகளை தொடர்ந்து வலியுறுத்தி இறுதி வெற்றி தமிழ் அன்னைக்கே என்று நாங்கள் கொண்டு வந்து நல்ல தீர்வை தமிழ் மொழி, தமிழினம், தமிழ்நாடு என்கின்ற அடிப்படையிலே சுமூகமான நல்ல தீர்வை எட்டி எங்களுடைய பயணம் தொடர்கிறது. அந்த வகையிலே தொடர்ந்து முல்லை பெரியார் அணைக்கும் மற்ற சிக்கல்களுக்கும் நாங்கள் குரல் கொடுப்போம், பாடுபடுவோம், போராடுவோம், களம் அமைத்து வாகை சூடுவோம் என்று தெரிவித்துக் கொண்டு உலகத் தமிழர்களிடையே விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.